சேஷுவை பார்க்க தான் நாங்கள் வந்துட்டு இருந்தோம், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. இந்த மாதிரியா பேச முடியாமல் கண் கலங்கினபடி நடிகர் Maran வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ லொல்லு சபா நிகழ்ச்சியின் மூலியமாக பிரபலமான நடிகர் Seshu மாரடைப்பால் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று உயிரிழந்திருக்கிறாரு. அது குறித்து ரசிகர்களும் பிரபலங்களும் அவங்களுடைய வருத்தங்களை இப்போ பதிவு பண்ணிட்டு வராங்க. கடந்த 10 நாட்களுக்கு முன்னாடி பள்ளிக்கரணையில் அவருடைய வீட்டில் வச்சு அவருக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டதுனால அவரை ஆழ்வார்பேட்டையில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் அனுமதிச்சிருந்தாங்க. அப்போது அவருக்கு இதயத்தில் 3 அடைப்புகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு தீவிர சிகிச்சையில் இருந்தார். ஸோ இந்த நிலையில தான் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று உயிரிழந்தார். இந்த நிலையில் ரீசெண்டாக வெளியான வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தில் சேஷுவோட நடித்த நடிகர் Maran கண் கலங்கினபடி நம்மக்கிட்ட ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. Seshu கடந்த 10 நாட்களுக்கு முன்னாடி வரைக்குமே நல்லபடியாக இருந்த நிலையில் திடீர்னு அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதும் அவர் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்களும் அவருடைய நண்பர்களும் நம்பி இருந்த நிலையில் நேற்று பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத வகையில் அவர் உயிரிழந்திருக்கிறாரு. இந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாத நடிகர் Maran இது குறித்து பேசும்போது, நான் இந்த தகவலை கேட்டதும் ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்கேன். இதை பற்றி பேச முடியாத ஒரு மனநிலையில தான் நான் இருக்கிறேன். தாங்க முடியாத துயரத்தில் இருக்கிறேன். சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. போன மாதத்தில் வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படம் வெளியாகி பெரிய அளவில் கொண்டாடப்பட்டுச்சு. அதில் அவருடைய நடிப்பு எல்லாராலையுமே பாராட்டப்பட்டது. இப்போது அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரியா கேள்விப்பட்டதும் நாங்கள் எல்லாரும் அவரை பார்க்குறதுக்காகத்தான் வந்துக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற தகவலை சொல்லிட்டாங்க. அதை கேட்டு என்னால் பேசவே முடியலைன்னு சொல்லி சொல்லி கதறி அழுதாரு. ஸோ இந்த மாதிரியா பேசிக்கிட்டு இருந்தவர்கிட்ட, நீங்கள் சேஷுவை ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்களா இந்த மாதிரியா நம்ம கேட்க, அதுக்கு Maran ஆமாம் நாங்கள் போய் பார்த்தோம் இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. அதே போல் வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தில் கூட சந்தானத்தோட Seshu, Maran இவங்க எல்லாருமே பூசாரிகளாக நடிச்சிருப்பாங்க. இவங்க நடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறத விடவும் அந்த படத்தில் வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். Because அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க பண்ண காமெடி அண்ட் சேட்டைகள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகவே கவனம் இருந்தது. அதுலேயும் Seshu அந்த திரைப்படத்தில் பரதநாட்டியம் ஸ்டெப் வந்துட்டு போட்டிருப்பாரு. அது குறித்து கூட கடைசியாக அவர் பேசின வீடியோவில், எனக்கு பரதநாட்டியம் எல்லாம் கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது, அந்த நேரத்தில் இப்படி ஸ்டெப் வைங்க அப்படி ஸ்டெப் வைங்க இந்த மாதிரியா சொன்னாங்க, அதை அப்படியே நானும் பண்ணேன். ஆனால் அது மக்கள் மத்தியில் இவ்வளோ பேசப்படும் அப்படிங்கிற மாதிரியா நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரியா Seshu சொல்லியிருந்தார். அதே போல் நான் மது குடிக்கிறதை விட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு மது குடிக்கிற மாதிரியான கேரக்டர் எல்லாமே அதிகமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியா கூட Seshu ரீசெண்ட் இன்டர்வியூவில் பேசியிருப்பார். வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தில் நான் முழு நேர குடிகாரனாக காட்டப்படுறேன், ஆனால் நான் குடியை எப்பயோ விட்டுட்டேன் இந்த மாதிரியா அந்த பேட்டியில் அவர் பேசியிருந்தார். அதே போல் தான் வாங்குகிற கொஞ்சம் சம்பளத்தில் கூட தனக்காக எதுவுமே சேர்த்து வைக்காமல் பலருக்காகவுமே பல உதவிகளை செஞ்சுட்டு வந்தார்.
ரீசெண்டாக நடந்த இந்த மழை வெள்ள பாதிப்பப்போ கூட இவர் நிறைய உதவிகளை செஞ்சுருந்தார். அப்போது சேஷு, எனக்கு இதய நோய் இருக்குது, நான் வெயிட்டு தூக்கக்கூடாதுன்னு டாக்டர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் மாடியிலிருந்து 5 கிலோலேருந்து 10 கிலோ அரிசி மூட்டைகளை எல்லாமே தூக்கிக்கிட்டு வந்து எல்லாருக்குமே கொடுக்குறேன் இந்த மாதிரியா பேசியிருந்தார். ஆனாலும் கடைசி நேரத்தில் அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ அவருக்கு சிகிச்சைக்காக 10 லட்சம் பணம் தேவைப்பட்டப்போ அவருக்காக நடிகர் அமுதவாணன் உட்பட ஒரு சில நடிகர்கள் பண உதவி கேட்டிருந்தாங்க. ஆனால் அது கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிற எந்த தகவல்களுமே கிடைக்கல. பலருக்கு உதவி செஞ்ச சேஷு கடைசி நேரத்தில் உதவிக்காக காத்திருந்தார். இப்போ அவர் இந்த உலகத்தை விட்டே போயிட்டார். ஒருவேளை அவருக்கு அந்த 10 லட்சம் உதவி கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த ஆப்ரேஷன் எல்லாமே பண்ணி இன்னைக்கு ஒரு வேளை சேஷு உயிரோடு இருந்திருப்பாரோ அப்படிங்கிற மாதிரியா அவருடைய ஏழை நண்பர்கள் எல்லாமே அவருக்காக வருத்தப்படுறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.